பாடங்கள் பண்ணுவதை எதுக்காகனா ஞானத்துக்காக இல்லை, ஞானத்துக்காக பக்குவம் என் மனசு அளவுலையும் உடல் அளவுலையும் வர்றதுக்காக தான். அந்த பக்குவம் எனக்கு வந்தால் வந்தால் மரத்தில் ஒரு மாமரம் பூவாக இருக்குது, பிஞ்சாக இருக்குது, காயாக இருக்குது. அது வரைக்கும் அந்த கிளை அந்த காம்பு என்ன பண்ணுது, காயாக இருக்கிற வரைக்கும் அப்படியே பிடிச்சி வச்சுக்குது. கொம்பு எடுத்து தட்டினா கூட டக்குன்னு விழாது. ஆனால் அது பழுத்தால் அந்த காம்பு எதுக்கு மேலே இது எதுக்குமே உதவாதுன்னு யாரும் சொல்ல வேணாம், தானாக கீழே தள்ளிடும். எது தள்ளுது? காம்பு தள்ளுற மாதிரி. நான் பாடம் பண்ணி எனக்கு ஒரு பக்குவம் வந்தால் இந்த உலகம் என்னை அந்த காம்பு தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுடும். புரியுதுங்களா? அப்போது நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேள்வி கேட்க அவசியமே இல்லை. நான் அந்த பக்குவம் அடையலை, அப்படி ஒரு நாள் வந்தால் என்னை இறைவன் அள்ளி அணைச்சிப்பான். அப்போ அந்த பக்குவத்துக்காக அந்த நாள் வர வரைக்கும் நான் போராடணுமே தவிர இங்கே வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வருத்தப்பட்டால் நான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அடி ரிவர்ஸில் போயிடுவேன். முன்னோக்கி போகணுன்றது தான் இங்கே வந்திருக்கோம். முன்னோக்கி போகிறது மட்டும்தான் வாழ்க்கை. முன்னோக்கின்றது எதிரில் போகிறது இல்லை, மேலே போகிறது. ஏன் மேலே போகிறதுனா எப்படிப்பா எப்படி போகிறது? ராக்கெட்டில் போக முடியும்னா இல்லை. நம்மளுடைய எண்ணங்கள் முதல்ல உயர்வாக இருக்கணும். வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம்? என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும், என்னோடய தேவைகளை பூர்த்தி பண்ணணும், இதுக்காக செய்கிறோம். இங்கேயும் ஒரு மணி நேரம் உழைங்கன்றோம். ஐயா சொல்லுவார், இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூணு மணி நேரம் ஊருக்காக உழைப்பா, உனக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கு. அந்த ஒரு மணி நேரம் உழைப்பை தான் இறைவன் பார்க்குறான். இந்த இருபத்தி மூணு மணி நேரம் உழைப்பை இறைவன் கணக்கிலே வச்சுக்கல. அதை யார் வச்சுக்கிறான்னா யம தர்மம் ஒன்று தான் வச்சுக்கிறான். இறைவன்கிட்ட அந்த லிஸ்டே போகலை. இறைவன் என்னை நோக்கி நீ எவ்வளோ நாள் வந்திருக்கிற அப்படின்ற அந்த ஒரு மணி நேரம் மட்டும்தான் அவன் குறிப்பு எடுத்து வச்சிருக்கிறான். நமக்கு ஒரு ஐம்பது வயசுனா பாடம் பண்ணணும், டெய்லி பண்ணுப்பா, முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, இடம் மாறினாலும் பரவாயில்ல பண்ணுப்பான்னா, சாமி ஒரு வாரமாக பாடம் பண்ணல சாமி, இப்போ பண்ணட்டுமா அப்படின்றாங்க. அது வேறு ஃபோன் பண்ணி வேறு கேட்குறாங்க. அப்போது ஏன் அப்படி ஏன் அப்படி இருக்கிறோம்னா, நாம் வாங்கின பொருள் எப்படிப்பட்ட பொருள்னு நமக்கு தெரியல. அணுகுண்டு எப்படி, அதோட விளைவுகள் என்னன்றது ஜப்பான் மேலே அமெரிக்காக்காரன் அணுகுண்டை போடுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதோட விளைவுகளை ஜப்பான் அனு அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் ஒரு பயம், ஓ இவ்வளோ மோசமான ஒரு பொருளை அணுகுண்டு. ஆனால் ஒவ்வொரு உயிர்லேயும் அணு கலந்துருக்குது.
ஒவ்வொரு அணுக்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. இந்த உலகத்தில் அணுக்கள் இருக்குது, ஆனால் எந்த கெடுதலும் இல்லை. ஆனால் முறை தவறி கையாண்டால் அதோட கெடுதல் அபரிமிதமாக இருக்கும். அப்போ மனசை கையாள தெரியலன்னா அதோட விளைவுகள் படுபாதாளத்தில் நம்மளை தள்ளும். அப்போ மனதுன்றதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கின்னு நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி போனால் சுபிட்சமாக இருக்கும்.
செட்டி இன்னைக்கு காலகட்டத்தில் இல்லை, முன்னாள் காலகட்டத்திலலாம் பார்த்தோன்னா தலைச்சனுக்கு தலைச்ச ஒரு முதல் பொண்ணுலையும் முதல் பொண்ணு கட்டி தர மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி தர மாட்டாங்க. அதுக்கு எதனா காரணம் இருக்கா இல்லை மூட நம்பிக்கை அதெல்லாம்?
இல்லை, மூட நம்பிக்கைலாம் இல்லை சாமி.
ஆ
முன்னோர்கள் வந்து எப்பவுமே நிறைய விஷயங்களை சூட்சமாக சொல்லி போயிருப்பாங்க.
ஆ
ஏன் தலைச்சி புள்ளையும் தலைச்சி புள்ளையும் கட்டிக்காத அப்படி போகக்கூடாது, கட்டக்கூடாது அப்படின்னா, ஒரு வேளை ரெண்டுமே மக்கா கூட இருக்கலாம். ஒழுக்கமாக வாழ்ந்தவன் ஒரு ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் புணர்ந்து அதனால் உருவாகக்கூடிய விந்து சுத்தமாக இருக்கும். ஆனால் நடைமுறை சிக்கலில் நிறைய தப்புகள் பண்ணிட்டு ஒழுக்கம் இல்லாமல் கூட நம்ம தனிப்பட்ட முறையில் எப்படி ஒன்றாந்துருக்கலாம். நான் எவ்வளோ மோசமானவனு என்னை தவிர யாருக்கு தெரியும். அப்படி இருந்திருக்கலாம். அப்படி உருவான கருவானது எப்படி இருக்கும்னா, ஒரு வேளை எதையும் சொன்னால் புரியக்கூடாத மக்கா கூட இருக்கலாம். அதனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைச்சி முள்ள கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க. கடைசி புள்ள கூட துருத்துருன்னு இருக்கும். ஆமாம், இந்த அம்மா தோசை சுடுவாங்களாம். முதல் தோசை என்ன பண்ணுவாங்க, ஆள் ஆளுக்கு வர மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து சுடுவாங்க. புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். கொஞ்சமாக மாவு எடுத்து சுடுவாங்க. எல்லோரும் சாப்பிட்டாங்களா, கடைசியில் கொஞ்சம் மாவு இருக்கும். அப்படியே குண்டான் எடுத்து அப்படியே கவுத்து பெருசாக ஒரு தோசை சுட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க மாதிரி. அந்த முதல் முதலாக உருவாகிற கருவில் அந்த சக்தி இல்லாமல் இருந்திருக்கலாம். பக்குவம் இல்லாத பக்குவம் இல்லாத வேகத்தில் போகிறவன் அவனை ஆசை உந்தி தள்ளுது. அந்த ஆசை உந்தி தள்ளும்போது அவன் கூடும்போது அங்கே ஜனிக்கக்கூடிய உயிரில் அந்த ஆசையும் சேர்ந்தே போகும். இவன் எவ்வளோ முரட்டுத்தனமாகறானோ அந்த முரட்டுத்தனம் அங்கேயும் தெரியும். அந்த ஜந்ததுப்பா நாளாக நாளாக என்ன ஆயிருக்கும், அந்த முரட்டுத்தனம்லாம் போய் அவனுக்கு ஒரு நிதானம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பிறக்கிற புள்ள அது கொஞ்சம் நிதானமாகவே இருக்கும். அப்போ இந்த தலைச்சி முள்ள ரெண்டுமே முரட்டுத்தனமாக இருந்து முட்டின்னு இருந்தா அந்த வீடு ரணகலமாகிடும். அதனால் என்ன பண்ணாங்க, தலைச்ச முள்ளைக்கு தலைச்ச முள்ளையை கட்டாத, மாற்றி கட்டுன்னு சொன்னதுக்குள்ளே இவ்வளோ பெரிய சூட்சமும் அதில் உட்காந்துட்டு இருக்குது. அதுதான் விஷயம்.
சரி. இன்னைக்கு உலகத்தில் பார்த்தோன்னா எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசி இருக்குது.
ம்
உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசி இருக்குது. இயற்கை படைச்சதா இறைவன் படைச்சானா?
இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கை. இது நம்ம வெளியே இருந்து சொல்லிக்கலாம். இயற்கையை படைத்தது இறைவன், அதுதான் உண்மை. இயற்கை ஒரு நாளும் இறைவனாக ஆக முடியாது. இயற்கைனா என்ன? வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, பனி பெய்யுது, இதெல்லாம் இயற்கை. நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி அது தன்னால் மாறுது, அது இயற்கை. ஆனால் நான் வாழக்கூடிய வாழ்க்கை அது இயற்கையானா இயற்கை கிடையாது. நான் முடிவு பண்ணுறேன்.
அப்போ இயற்கைக்கும் மனுஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் இயற்கையை அனுபவிக்கிறான். உள்ளதை உள்ளபடி எல்லா பொருளையும் ஆட்டி படைக்கிறது, உற்பத்தி பண்ணது எதுனா இறைவன். இயற்கையும் இறைவனும் வேற வேற. இறைவனை உணர முடியாதனால எல்லாமே தானாக நடக்கிறதுனால இந்த இயற்கையே நம்ம இறைவனாக கொண்டாடுறோம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. யார் யார் எப்படி பார்க்குறாங்களோ அதுவாகவே அவன் ஆவான். எவரவர்கள் எந்தபடி அழைத்தால் அவரவருக்கு அப்படி நின்றாய் பூரணமே. எப்பா நீ சாதாரண ஆள் இல்லைப்பா, எடுப்பார் கைப்புள்ளப்பா நீ. ஒருத்தன் அம்மானா அம்மா வேஷத்தில் போகிற, ஒருத்தன் ஆண்டினா ஆண்டி வேஷத்தில் போகிற, ஒருத்தன் ராஜானா ராஜா வேஷத்தில் போகிற. முருகர் இருப்பார் ராஜா அதே பழனியில் தான். ஒரு இடத்துல பார்த்தா கோவணத்தோடு இருப்பார் ஒரு டைமில், ஒரு இடத்துல பார்த்தா ராஜா அலங்காரத்தில் வர்றாரு. அப்போது யார் யார் எப்படி அலங்காரம் பண்ணால் அவன் அப்படி மாறுறானோ அந்த மாதிரி மனுஷன் எப்படிலாம் கூப்பிட்டானோ அப்படிலாம் அவன் மாறுவான். அவ்வளோ பெரிய அந்த சக்தி அவன்கிட்ட இருக்கிறதுனால அவன் இறைவன். அப்போ உள்முகமாக பார்த்தா இயற்கை இயற்கை வேற, இறைவன் வேற. பொதுப்படையாக எல்லாருக்கும் புரியணும்னா இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கம்பா. அந்த இயற்கையினாலும் அது இறைவனை தான் குறிக்கும்.
அவன் இயற்கை வேற, இறைவன் வேறயா?
வெளிப்படையாக பார்க்க போனால் ஒன்றுமா, ஆனால் உண்மையில பார்க்க போனால் இயற்கையை படைச்சது இறைவன்.
இயற்கையை இறைவனை நம்பலாம்ல, இறைவனை நம்பி வழிபடலாம்ல.
அது தன்னைத்தானே படைக்க வேண்டிய அவசியம் இல்லையா? இப்போ நான் வந்து புள்ளை பெற்றுக்கலாம், என் வயிற்றுலேருந்து நான் எடுத்து போட முடியுமா? ஆனால் கரு எந்த தான், ஆனால் நானே பெற்றுக்க முடியாது. எனக்கு இன்னொரு பொருள் வேணும், இன்னொரு துணை வேணும், பெண் வேணும். ஆணாக இருந்தால் பெண்ணோட துணை வேணும். அப்போது கூடல் வேணும் இல்லையா? அப்போ படைப்புக்கான தகுதி வேணும். அது இருந்தால் நான் என்னோடய உயிரை படைக்கலாம்.
இப்ப இறைவன் பெரியவனா, இயற்கை பெரியவனா?
இறைவனே பெரியவன். ஏன்னா படைச்சது இறைவன். அவனோட அதிகாரத்தை கட்டுப்பட்டு இங்கே இயற்கை சூழ்ச்சி நடந்துனுக்குது. அவன் நிறுத்திட்டானா இயற்கை நின்று போகுது. புரியுதுங்களா? இயற்கை யாரையும் காப்பாற்றாது, வர வைக்கும் கொண்டு போயிடும். அதுதான் அதோட வேலை. நான் எங்கே போய் சேரணும்னு அது எப்படி என்ன என்னை படைக்கும்? இந்த மழைக்கு தெரியுமா நான் எந்த கருவூரில் பிறக்கணும்னு? அப்போ ஏதோ ஒரு அறிவான பொருள் என்னை வழி நடத்திக்கினே இருக்குது. இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி அந்த பொருள் என்னை சதா வழி நடத்துது. அவன் பேர் இறைவன்.
சரி
அதுக்கு துணையாக இருக்கிறது இயற்கை.
சரி. அப்புறம் இன்னொரு கேள்வி, நைட்டில் கனவு வந்து நம்மளை பாடாப்படுத்துது, பகலில் பார்த்தா நினைவு பாடாப்படுத்துது. இது ரெண்டும் இல்லாத நிலை எப்போ எனக்கு கிடைக்கும்?
நல்ல கேள்வி சாமி. ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த போராட்டம் தான். தூங்கணுன்றாங்க, சரி சாமி, ஆனால் நல்ல தூக்கம் சாமி, அப்படியே கனவு சாமி. நல்லா தூங்கக்கூடியவங்க கனவு காண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நினைவில் இருக்கிறோம். இப்போ என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் நம்ம மனசில் பதிவாகுது. சரி, பொழுது வச்சு போச்சு, எவ்வளோ பெரிய மொட்டை மாடாக இருந்தாலும் சாயங்காலம் சோர்ந்து போயிடும். பொழுது போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனே அந்த டயர்டில் படுக்க ஆரம்பிச்சிடும், தூங்குறோம். தூங்கினோடனே முதல்ல எது தூங்குதுன்னா உடம்பு தான் சாயுது, மனம் சாயவே இல்லை. மனம் என்னவோ ஓடுது. ஏன்னா ஒரு மந்திரவாதி மாதிரி நான் ஒரு வேலையை செய்கிறேன், நான் அந்த வேலையை மட்டுமே செஞ்சு பழக்கப்படுத்தி வச்சுருந்தேன்னா என் மனசு எப்படி இருக்குன்னா தூங்கும்போது அது தூங்குற வேலையை பார்த்துக்கும். நான் பகலில் ஒரு வேலையை செய்கிறேன், ஆனால் வேறு ஒன்று சிந்திச்சுன்னுக்கிறேன். பகலில் உங்கள் கூட நான் பேசினுக்கிறேன், பேசும்போதே இன்னொருத்தன் சொன்னதையும் நான் யோசனை பண்ணினுக்கிறேன். அப்போ மனசை பல விதமாக அதை பயன்படுத்துகிற விளைவு என்னாச்சுன்னா, நான் அங்கே தூங்க போனாலும் என் மனசு தூங்காமல் உடம்பு மட்டும் தூங்குது, மனசு இங்கே நடந்த விஷயம் எல்லாம் அசை போட்டு நமக்கு கனவாக காட்டுது. அப்போது உண்மையான தூக்கத்தில் கனவுகளுக்கு வேலையே இல்லை. எங்கே தப்பு நடக்குதுன்னா தினசரி வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எல்லா தப்பும் தூக்கத்தில் எதிரொலிக்கும். அதனால தான் சாமி சரியாக தூக்கம் வரல அப்படின்னு இப்போ இருக்கிற வைத்தியர்கிட்ட போனேன்னா டக்குன்னு ஒரு தூக்க மாத்திரை கொடுத்து, உனக்கு வைத்தியமே தூக்கம் தாண்டா, நீ தூங்காமல் ஃபோனை பார்த்துட்டு பதினோரு மணிக்கு போன தூங்குற டைமும் உனக்கு இது உடம்புக்கு சாப்பிட்டுட்டு அந்த டைமுக்குள்ளே தூங்கிட்டா தானாகவே தூக்கம் வந்துடும். ஆனால் அந்த தூக்கம் போகிற வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு கண்ணு டயர்டான பிறகு தான் ஃபோனை வச்சுட்டு தூக்கம் வரலையேன்னு உக்காந்துக்கிறோம். அப்போ பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னா நம்ம மனசை நாம் எப்படி கையாளுறோன்றதை பொறுத்து கனவுகளோடு தூங்குறோமா, கனவுகளே இல்லாமல் தூங்குறோமா. கனவுகள் இல்லாமல் தூங்கினா அது உண்மையான தூக்கம். அப்படி ஒரு தூக்கம் தூங்கி நீங்கள் எழுந்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. எங்கேருந்து தான் உங்களுக்கு சக்தி வந்து தெரியாமல் அவ்வளோ சக்தியாக இருக்கும். ஆ பத்து பேர் வந்தால் ஒன்று அடி பண்ணுற அளவுக்கு த சக்தி வந்துடும். ஆனால் கனவுகளோடு தூங்கி எழுந்தால் காலையில் பார்த்தா தூங்கி எழுந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் அப்படியே தேமேன்னு உட்காந்துக்க வேண்டியதுதான். முதல்ல ஒரு காஃபி குடிச்சு எப்படியாச்சும் இதை உசுப்பேற்றணும் இந்த உடம்ப, ஏன்னா சோர்ந்து போய் கிடக்குது. அங்கே தூங்கி இருந்தால் இதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. அங்கே தூங்காமல் ஒரு போராட்டம் நடந்ததுனால இது சோர்ந்து போய்க்குது. சோர்ந்து போனதை உசுப்பேற்றுறதுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டீயோ காஃபியோ குடிக்கிறோம். இதுதான் நம்ம பண்ணுற தப்பு. அப்போ மனசை எதை செஞ்சாலும் அந்த வேலையை மட்டும் செய்ய பழக்கணும். அது ஒரு மாடு.
பாடம் கரெக்டாக பண்ணோம்னா தூக்கம் அவ்வளோ அழகாக வந்துடும். அருமையாக தூங்கலாம். பாடம் பண்ணும்போது சில நாளில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் குறைவாக சிந்தனையில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சதாக இருக்கும். தெளிவாக கரெக்டாக பாடம் போட்டுக்கணும். கரெக்டாக ஒம்பது மணிலாம் சாப்பாடு சாப்பிட்டு கரெக்டாக தூக்கம் கரெக்டாக அலாரம்
அதான் சாமி, இந்த மாடு வாங்கின்னு வருவாங்க, வண்டியில் பூட்டிட்டு வாங்க. அந்த மாடு வேறு எந்த ஊர்லேயும் அந்த மாடு வாங்கிட்டு வந்து இந்த ஊரில் இருக்கிற வண்டியில் கட்டியாச்சு. அதுக்கு ரூட்டு தெரியாது. அப்போ மேலே ஒருத்தர் உட்காந்து என்ன பண்ணார், அந்த மாட்டை இந்த பக்கமும் அந்த பக்கமும் தட்டி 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 பழக்கம் பண்ணார். எது வரைக்கும்னா அந்த மாட்டுக்கு அந்த ரூட்டு பழக்கமாகிற வரைக்கும். அந்த மாட்டுக்கு நல்லா பழக்கம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவர் கால் மேலே கால் போட்டு தூங்கி இருந்தால் கூட அந்த மாடு கரெக்டாக அங்கே வந்து சேர்ந்துடும். மனமாகிய மாடை நான் எப்படி பயன்படுத்துகிறேன்னு தெரிஞ்சு பயன்படுத்தினா அது நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும்.
அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் அதை கசக்கி கிழிஞ்சு கிழிஞ்சு போட்டால் அது ஒரு நாளைக்கு தாராக கிழிஞ்சிரும்.
பகல் எங்கே இருப்பாங்க, நைட்டில் இருப்பாங்க, கரெக்டாக.
இதுதான் சாமி, இதுதான் தூங்காமல் தூங்குறதா இதுதான்.
சரி, ஓகே.